Vprofits and company இன்ஃபோவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்லேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும், பாடி கேர்லேருந்து காஸ்மெட்டிக்ஸ் வரைக்கும் நம்ம சூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான் மார்க்கெட்டில் இருக்கிற மற்ற ப்ராடக்ட்ஸை காட்டிலும் the best அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்ஸில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ஸ் உங்களோட பர்சனல் சாய்ஸாகவே இருக்கும். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வேணால் வேறு வேறையாக இருக்கலாம், பட் இது எல்லாமே ஒருத்தரோடது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதாவது ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெடோடது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்பி தாங்க ஆகணும். ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெடை பற்றின சக்ஸஸ் ஸ்டோரியை தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவோட லார்ஜஸ்ட் எஃப்எம்சிஜி கம்பெனி தாங்க இந்த Hindustan Unilever Limited. First F M C G அப்படின்னா என்னன்னா, வேகமாக விற்கக்கூடிய கம்மி விலையில கிடைக்கக்கூடிய ஃபாஸ்ட் மூவிங் கன்சூமர் குட்ஸை தான் நம்ம எஃப்எம்சிஜி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை விற்கிறதுல ஹிந்துஸ்தான் எந்த அளவுக்கு பெருசுனா, பத்தில் ஒம்பது இந்தியன் ஃபேமிலிஸ் இவங்களோட ப்ராடக்ட்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பிஸ்னஸ் செக்மெண்ட்டை நம்ம home care, personal care, food and refreshment அப்படின்னு நாலு செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். ஆக மொத்தத்தில் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெடோட ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் நமக்கு ஒன் டே கூட கம்ப்ளீட் ஆகாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களோட போர்ட்ஃபோலியோவில் லீடிங் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் பிராண்ட்ஸான லக்ஸு, லைஃப் பாய், சர்ஃபெக்சல், ரின்னு, பான்ஸ்னு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிராண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கிற சின்ன சின்ன தெருவில் இருக்கிற பெட்டி கடையில் கூட கிடச்சிட்டு இருக்குது. சரி, எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் மூலியமாக இந்தியாவில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வேறு நாட்டில் எதுவும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிதான் யோசிக்கிறீங்க. ஹிந்துஸ்தான் பேர் வச்சிருக்கிறதுனால மட்டும் இவங்க ஒரு இந்தியன் கம்பெனி அப்படின்னு நினைக்காதீங்க. அட ஆமாங்க, இது முதல்ல ஒரு இந்தியன் கம்பெனியே கிடையாது. பிரிட்டிஷ் கம்பெனியான யூனிலிவரோட ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரி கம்பெனி தான் இந்த ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட். பேரண்ட் கம்பெனியான யூனிலிவர் நூற்றி தொண்ணூறு நாடுகளில் food, home care, personal care and ரெஃப்ரெஷ்மெண்ட்னு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியாக வேர்ல்டு ஃபுல்லாக பறந்து விரிஞ்சது தான் இவங்களோட பிஸ்னஸ் சர்க்கிள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிரிட்டிஷ் சோப்பு மேக்கரான லீவர் பிரதர்ஸும் டச் மார்கரின் ப்ரொடியூசரான மார்கரின் யூனியும் சேர்ந்து லண்டன்ல ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த யூனிலிவர். யூனிலிவரில் இருக்கிற யூனின்றது மார்கரின் யூனியையும் லீவர்ன்றது லீவர் பிரதர்ஸையும் குறிக்குதுங்க. ஆரம்பத்தில் லீவர் பிரதர்ஸ் சோப்பை இம்போர்ட் பண்ணி இந்தியாவில் செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது மூலியமாக தான் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெடோட தொண்ணூறு ஆண்டு கால வரலாறு வந்து ஆரம்பிக்குதுங்க. அப்போது பிரிட்டிஷ் கையில் இந்தியா இருந்ததுனாலேயே என்னமோ இவங்களோட ப்ராடக்ட்ஸான லக்ஸு, பியர்ஸு இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை இவங்க இந்தியாவில் ஈஸியாக இம்போர்ட் பண்ணுறாங்க. சோப் மேனுஃபேக்சரிங் கம்பெனியான வனஸ்பதி மேனுஃபேக்சரிங் கம்பெனியும் லீவர் பிரதர்ஸ் இந்தியா லிமிடெட்ன்ற கம்பெனியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பேரண்ட் கம்பெனியான யூனிலிவரோட ப்ராடக்ட்ஸை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கும் தென் அதை இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணுறதுக்கும் யுனைடெட் ட்ரேடர்ஸ் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியும் ஸ்டார்ட் ஆகுது.
நாட்டோட மூலை முடுக்கு வரைக்குமே அவங்களோட ப்ராடக்ட்ஸை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக மும்பை, சென்னை, கல்கத்தா, கராச்சி இந்த மாதிரி லொக்கேஷன்ஸில் இருக்கிற ஏஜென்சியை அவங்க அக்வயர் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது வரைக்கும் அவங்க கிட்ட இருந்த ஐரோப்பிய ஒர்க்கர்ஸுக்கு பதிலாக இந்தியன் ஒர்க்கர்ஸை வந்து வேலைக்கு வச்சுக்கிறாங்க. இது மூலியமா இந்தியாவிலையும் வேலை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் I P O issue பண்ணி bse லிஸ்ட் ஆகுறது மட்டும் இல்லாமல் அவங்களோட மூணு கம்பெனியை மெர்ஜ் பண்ணி அதுக்கு ஹிந்துஸ்தான் லீவர் லிமிடெட் அப்படின்னு நேமும் வைக்கிறாங்க. இந்த காலகட்டத்திலேயே இந்தியாவில் Pond's, Surf, Rin bar, Fair and Lovely and Lipton அப்படின்னு ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸை இவங்க இந்தியாவில் லான்ச் பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்போ லான்ச் பண்ண அந்த ப்ராடக்ட்ஸுக்கு இப்போ வரைக்குமே கொஞ்சம் கூட மவுசு குறையலை அப்படின்னு தான் சொல்லணும். இதை அப்போவே புரிஞ்சுக்கிட்டதுனாலையோ என்னமோ இந்தியன் கவர்மெண்ட்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஹிந்துஸ்தான் லீவர் லிமிடெடுக்கு star trading house in export அப்படின்னு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. தென் அடுத்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் லீவர் லிமிடெட் nse list ஆகுது. Rin Supreme bars, Deluxe Green Label, Horlicks, Boost இந்த மாதிரியான சில நியூ ப்ராடக்ட்ஸையும் மாடர்ன் வேர்ல்டுக்கு ஏற்ற மாதிரி ரீலான்ச் பண்ணுறாங்க. ஹிந்துஸ்தான் லீவர் லிமிடெட் ரெண்டாயிரத்தி ஏழுல ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட்னு ரீநேமும் செய்யப்படுது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் மட்டும் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட் இவங்களோட ப்ராடக்ட் செல்லிங்கில் ரெண்டாயிரம் கோடியை தாண்டி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ல இந்தியாவில் நீடிச்சிருக்கிற கம்பெனிஸான காட்ரேஜ் கன்சியூமர் அண்ட் டாபர் இந்தியாவை காட்டிலும் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷனோட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு ரூபாயில இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகி கலக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் ஜாவா ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெடோட சிஇஓவா இருக்காங்க. இந்தியா சுதந்திரத்திற்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி எவ்வளவோ பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இவங்களோட தனித்துவமான பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி மூலியமாகவும் விடாமுயற்சியின் மூலியமாகவும் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ல கடந்த தொண்ணூறு வருஷமா தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தையே படைச்சிருக்கிற ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட் சின்ன சின்ன தெருவில் இருக்கிற பெட்டி கடையில கூட தன்னோட மலிவான பொருட்களை கிடைக்க செஞ்சதுதான் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெடோட வெற்றினே சொல்லலாம். ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட் பத்தின இந்த சக்சஸ் ஸ்டோரி உங்க எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட we profit சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.